அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் புராணம். Thirunalai Povar Nayanar புராணம். ஆதனூர் என்னும் சிவதலம் சோழ நாட்டிலே ஒரு பிரிவான மேற்கா நாட்டில் கொள்ளிடக்கரையை அடுத்தாற் போல அமைந்துள்ள ஒரு சிற்றூர். இந்த ஊர் நீர்வளமும் நிலவளமும் அமைய பெற்றது. ஆதனூருக்கு அருகாமையில் ஊரை ஒட்டினார் போல் வயல்களால் சூழப்பட்ட சிறுகுடிகள் நிறைந்த புலைப்பாடி ஒன்று இருந்தது. அங்கு குடும்பம் குடும்பமாக குடிசைகள் அமைத்து புலையர்குல மக்கள் உழுதலை தொழிலாக கொண்டு நிம்மதியாக வாழ்ந்து வந்தனர். அவர்களில் ஒருவர்தான் நந்தனார். மண் மாதாவின் மடியிலே வீழ்ந்து உணர்வு பிறந்த நாள் முதல் சிவபெருமானிடத்தில் அளவில்லாத அன்பும் பக்தியும் பூண்டிருந்தார் நந்தனார். எம்பெருமான் எழுந்தருளியிருக்கும் கோயிலுக்கு தம்மால் இயன்ற அளவு அருந்தொண்டு ஆற்றி வந்தார். தமது குலத்தினருக்குரிய தொழில்களில் மேம்பட்டு விளங்கிய நந்தனார் தமக்கு கிடைக்கும் தோல், நரம்பு முதலியவற்றை விற்று மற்றவர்களைப் போல் ஊதியத்தை பெருக்காமல் கோயில்களுக்கு பயன்படும் பேரிகை முதலான கருவிகளுக்கு வேண்டிய போர்வை தோல் முதலிய பொருள்களை இலவசமாக வழங்கி வந்தார். கோயில்களில் உள்ள வீணைக்கும் யாழுக்கும் நரம்புகள் அளிப்பார். ஆராதனை பொருளான கோரோசனை போன்ற நறுமணப் பொருள்களை வழங்குவார். இங்கனம் நந்தனார் பல வழிகளில் இறைவனுக்கு இடையறாது அருந்தொண்டு புரிந்து வந்தார். அந்த காலத்தில் தாழ்ந்த குலத்தோர் என கருதப்படுவோர் ஆலயத்துக்குள் சென்று இறைவனை வழிபட தகுதியற்றவர்களாக கருதப்பட்டு வந்தனர். அதனால் நந்தனார் ஆலயத்திற்குள் போகாது வெளியே இருந்தவாறே இறைவனை மனதிலே எண்ணி ஆனந்த கூத்தாடுவார், பாடுவார், பெருமகிழ்ச்சி கொள்வார். இறைவனை ஆடிப்பாடி வாழ்த்தும் நந்தனார் ஒரு முறை திருப்புன்கூர் திருத்தலத்தில் உள்ள திருக்கோயிலில் அமைந்திருக்கும் சிவலோகநாதரை தரிசிக்க எண்ணினார். அக்கோயிலுக்கு தம்மால் இயன்ற அளவு திருப்பணிகள் செய்து மகிழ வேண்டும் என்று உள்ளம் விரும்பினார். ஒரு நாள் புறப்பட்டு திருக்கோயிலை அடைந்தார். சிவலோகநாதரை கோயிலின் வெளியே நின்று வழிபட்டு போக விரும்பினார் நந்தனார். அவருடைய விருப்பம் நிறைவேறாது போயிற்று. சிவலோகநாதரை மறைத்து கொண்டு நந்தி இருந்தது. அதை பார்த்ததும் நந்தனாருக்கு வேதனை தாங்க முடியவில்லை. தேடி வந்த பெருமானின் திவ்ய தரிசனம் தம் கண்களுக்கு கிடைக்காமல் போய்விடுமோ அப்படின்னு கண்கலங்குறார். சிவசிவ என்று இறைவனின் திருநாமத்தையே ஓதிக்கொண்டு இருந்தார். கோயிலின் வெளியே மனம் நெய்ந்து உருகும் பக்தனை காக்க திருவுள்ளம் கொண்ட சிவலோகநாதர் தம்மை மறைத்து கொண்டிருந்த நந்தியை சிறிது விளக்கினார். தீப ஆராதனை ஒளியில் கற்பக கிரகத்தில் ஆனந்த சுடராய் அருள் வடிவாய் காட்சியளிக்கும் சிவலோகநாதரின் திருத்தோற்றத்தை பார்த்து உள்ளமும் உடலும் பொங்கி பூரிக்க நிலத்தில் விழுந்து பல முறை வணங்கினார் நந்தனார். சிவலோகநாதரை பாடி பாடி ஆனந்த கூத்தாடினார். பக்தி வெள்ளத்தில் மூழ்கி மிதந்து தத்தளித்தார். உள்ளத்திலே பேரின்பம் பூண்டார். அவர் உடல் உலகம் போர்த்தது.
கோயிலை பல முறை வலம் வந்தார். நந்தனார் மன நிறைவோடு ஊருக்கு புறப்பட்டார். திரும்பும்போது ஊரின் நடுவே பெரும் பள்ளம் ஒன்று இருக்க கண்டார். பள்ளத்தை பார்த்ததும் நந்தனார் உள்ளத்திலே ஒரு நல்ல எண்ணம் பிறந்தது. ஊற்றுக்கேற்ற பள்ளமான அவ்விடத்தை சீராக வெட்டி குளமாக தீர்மானித்தார். இரவென்றும் பகலென்றும் பாராமல் சிவநாமத்தை சிந்தையிலேயே கொண்டு பள்ளத்தை சுவாமி புஷ்கரணி ஆக்கினார். எண்ணியதை எண்ணியபடி செய்து முடித்தார். ஆதனூருக்கு திரும்பினார். ஆதனூரை அடைந்ததும் நந்தனார் சிவலோகநாதர் நினைவிலேயே இருந்தார். மீண்டும் திருப்புன்கூர் பெருமானை வழிபட வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. உடனே ஆதனூரை விட்டு புறப்பட்டு திருப்புன்கூருக்கு சென்று இறைவனை வழிபட்டார். இம்மையில் தாம் எடுத்த பிறவியின் முழு பயனையும் பெற்றுவிட்டதாக உள்ளம் பூரித்தார். சிவபெருமான் பக்தியிலேயே மூழ்கி மிதந்து வந்தார் நந்தனார். நாட்கள் நகர்ந்தன. நந்தனாரின் தொண்டுகளும் தங்குதடை ஏதுமின்றி தவறாது நடந்த வண்ணம் இருந்தன. பற்பல தலங்களுக்கு சென்று அடிக்கடி இறைவனை வழிபட்டு வந்த நந்தனாரின் பக்தி உள்ளத்தில் ஒரு ஆசை பிறந்தது. சிவதலங்களுக்குள் ஒப்பற்ற மணியாய் விளங்கும் தில்லைக்கு சென்று அம்பலக்கூத்தனை வழிபட்டு வர வேண்டும் என்ற தணியாத ஆசை எழுந்தது. இரவு துயில போகும்போது பொழுது புலர்ந்ததும் எப்படியும் தில்லைக்கு புறப்பட வேண்டும் என்று எண்ணுவார். விடிந்ததும் அவரது எண்ணம் அவரது இதயத்தில் இருந்து கதிரவனை கண்ட காலைபனி களைவது போல் மறைந்துவிடும். முடவன் கொம்பு தேனை விரும்புவதா? உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா என்பது போல தனக்கு எவ்வளவுதான் ஆவல் உயர்ந்த போதும் மற்றவர்களைப் போல் தில்லைக்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியுமா என்ன? முடியவே முடியாது என்ற உறுதியான தீர்மானத்துக்கே வந்துட்டார் நந்தனார். இவ்வாறு அவரால் சில நாட்கள் இருக்க முடிந்தது. மீண்டும் தில்லைக்கு சென்று அங்கு எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை தரிசிக்காவிடில் இம்மையில் உயிர் வாழ்ந்து என்ன பயன்? சிதம்பர தரிசனம் கிடைக்காது போகும் இந்த இழிவை அகற்றுவது எப்படி என்றெல்லாம் எண்ணி பலவாறு புலம்புவார். இங்கனமாக ஒவ்வொரு நாளும் நந்தனாரின் ஆசை நிறைவேறாமல் தடைபட்டு கொண்டேதான் போனது. ஒவ்வொரு நாளும் நாளைக்கு போவேன் என்று எண்ணி நாளை கடத்தி கொண்டே வந்த நந்தனார் திருநாளை போவார் என்ற திருநாமத்தை பெற்றார். எப்படியோ ஒரு நாள் அவரது இதயத்தில் எழுந்த இந்த ஆசை பூவாகி காயாகி கனிந்து முகர்ந்தது. நாளை போவோம் என்று நாள் தள்ளி போட்டு கொண்டே வந்த நந்தனார் ஒரு நாள் துணிவு கொண்டு நெஞ்சத்தோடு தில்லைக்கு புறப்பட்டார். நந்தனார் தில்லையின் எல்லையை வந்தடைந்தார். தில்லையிலே அந்தணர் நடத்தும் வேள்வி புகை விண்ணை முட்டி மேகத்தோடு கலந்திருந்தது. மூவாயிரம் வேள்வி சாலைகளில் இருந்து எழுந்த இறைவனின் திருநாம ஒலிகள் தில்லை எங்கும் ஒலித்து கொண்டு இருந்தன. முரசம் முழங்கிய வண்ணம் இருந்தது. கையிலேயே தில்லைக்கு வந்துவிட்டார் போன்ற கோலாகல காட்சி. இவற்றை எல்லாம் பார்த்த நந்தனாருக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அப்படியே சிலை போல் எல்லையிலேயே நின்றுவிட்டார். தில்லையின் எல்லையில் நின்று கொண்டிருந்தவர் தமக்கு நகருக்குள் சென்று கோயிலை காணும் தகுதியில்லை என்பதை உணர்ந்து உள்ளம் வாடினார்.
அடங்காத ஆறா காதல் வளர்ந்தோங்கியது. உள்ளம் உருகிற்று. சென்னி மீது கரம் தூக்கி தொழுது நின்றார். தில்லையைக் கண்ட களிப்பில் அவர் உடல் இன்பநாதம் எழுப்பும் யாழ் போல குலைந்தது. உள்ள களிப்பு கூத்தாட நகரை பன்முறை வலம் வந்தார். எல்லையிலேயே நின்று எல்லையிலேயே நின்றபடி ஆனந்த கூத்தாடினார், பாடினார். சிவபெருமான் நாமத்தை புகழ்பாடி பெருமையுற்றார். இப்படியே ஆடியும் பாடியும் நந்தனார் தம்மை அறியாமலேயே தில்லையின் எல்லையை தாண்டி அந்த நகரத்தை சுற்றி அமைந்திருந்த மதிர்புறத்தை அடைந்தார். மதிலை வணங்கினார். இரவும் பகலும் திருமதிலேயே வலம் வந்து கொண்டு இருந்தார். அவரால் ஆலயத்தை அடைய முடியவில்லை. ஆலயத்தின் கதவுகள் பக்தர்களுக்காக இரவும் பகலும் திறந்திருந்த போதிலும் சமூகத்தின் தீண்டாமை தொழுநோய் அவரை தடுத்து நிறுத்தியது. இந்த நிலையை நினைத்து நெஞ்சு புலம்பினார். இறைவனை உள்ளே சென்று வழிபடும் பேறு எனக்கு இல்லையே. களி நடனம் புரியும் திரு நடராஜரின் காலை தூக்கி நின்றாடும் ஆனந்த காட்சியை காண கொடுத்து வைக்காத கண்ணை பெற்ற பெரும் பாவியானேனே, கண் இருந்தும் குருடனானேனே என்றெல்லாம் பலவாறு வருத்தப்படுறார். சிவபெருமானை மனதில் நினைத்தபடியே தன்னை மறந்து அப்படியே நிலத்தில் சாய்ந்தார். இப்படியாக நாட்கள் பல உருண்டோடுது. அவரது ஆசை மட்டும் ஈடேறவே இல்லை. ஒரு நாள் சிவபெருமான் அவரது கனவுல எழுந்தருளி, நந்தா, வருந்தாதே, எமது தரிசனம் உனக்கு கிட்ட வழி செய்கிறேன். இப்பிறவி நீங்கிட அனலிடை மூழ்கி முப்புரி நூலுடன் என் முன்னே அணவாய் என்று திருவாய் மலர்ந்தருளி மறைந்தார். இறைவன் நந்தனாருக்கு அருள் செய்து பின்னர் தில்லைவாழ் அந்தணர் தம் கனவிலேயே தோன்றி, என்னை வழிபட்டு மகிழும் நந்தன் திருக்குளத்திலே தோன்றியவன்தான். திருமதில் புறத்தே அவன் படுத்திருக்கிறான். நீவிர் அவனை அழைத்து வந்து தீயிடை மூழ்க செய்து என் சந்நிதிக்கு அழைத்து வாருங்கள் அப்படின்னு ஆணையிட்டார். மறுநாள் காலை பொழுது தில்லைவாழ் அந்தணர்கள் அக மகிழ்ச்சியோடு எழுந்து பரமன் பணித்தபடி மதிலின் புறத்தே வந்தனர். எம்பெருமானை நினைத்து உருகும் நந்தனாரை அணுகி, அம்பலத்தரசன் ஆணையை நிறைவேற்ற நாங்கள் வந்துள்ளோம். பெருமான் பணிந்ததற்கு ஏற்ப நீங்கள் மூழ்கி எழுவதற்காக தீமூட்டி தருகிறோம். நீங்கள் நெருப்பிடை மூழ்கி எழுக அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. தில்லைவாழ் அந்தணர்கள் பொழிந்ததை கேட்டு உய்ந்தேன் என்று கூறி நந்தனார் அவர்களை தொழுதார். அந்தணர்கள் மதிர்புறத்தே நெருப்பை மூட்டி நந்தனார் மூழ்கி எழுவதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். நந்தனார் இறைவனின் மலர் தாளினை மனதில் எண்ணியவாறே தீயை வலம் வந்தார். செந்தி வண்ணர் தியானத்திலேயே தீயிடை மூழ்கினார். நெருப்பில் மூழ்கி எழுந்த நந்தனார் பால் போன்ற மேனியும் திருவெண்ணீற்று ஒளியும் ருத்ராட்ச மாலையும் முப்புரி நூலும் விளங்கா தூய முனிவரைப் போல் சடை முடியுடன் சூரிய பிரகாசத்துடன் வெளியே வந்தார். நந்தனார் அனலிடை மூழ்கி எழுந்த காட்சி செந்தாமரை மலர் மீது தோன்றிய பிரம்ம தேவரைப் போல் இருந்ததாம். நந்தனாரின் அருள் வடிவத்தைக் கண்டு தில்லைவாழ் அந்தணர்கள் அகமகிழ்ந்தனர். அவரை வாழ்த்தி வணங்கினர். வானவர் மலர் மாறி பொழிந்தனர். சிவகணங்கள் வேதம் முழங்கினர். நான் மறைகள் ஒலித்தன. அந்தணர் வழிகாட்ட நந்தனார் முன் சென்றார். கரங்குவித்து ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதிக்கொண்டே ஆடுகின்ற கூத்தபிரானின் திருமுன் சென்றார். குவித்த கரங்களோடு திருமுன் சென்றவர் திரும்பவே இல்லை. அம்பலத்தரசன் திருவடி நிழலிலேயே ஐக்கியமாகி உமையோரு பாகரோடு கலந்தார் நந்தனார். எம்பெருமானின் மலர் அடிகளில் உறையும் பேரின்ப வாழ்வை பெற்றார் நந்தனார்.